அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். அகத்தினும் புறத்தினும் அமர்ந்து அருட்ஜோதி ஜகத்தினில் எனக்கே தந்த மெய் தந்தையே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இறைவா, என் உள்ளத்தை இடமாய் கொண்டு அமர்ந்தாய். என்னிடம் இருந்து புறத்திலே வெளிப்படும் செயலும் நீயே இருக்கின்றாய். அதாவது நான் உன் புகழை பேசுகிறேன், உனக்காந்த இரக்கமான தயவுடைய செயல்களை செய்கிறேன். இவ்வாறு என் அகத்திலும் புறத்திலும் நீயே இருந்து இந்த உலகில் அருட்ஜோதி எனக்கே அளித்த என் உண்மையான தந்தையே. குறிப்பாக பார்ப்போமானால் உலகியல் தந்தை உபசாரத்தால் பெற்ற தந்தையே, இறைவனே உண்மையான தந்தை என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. அகத்தினும் புறத்தினும் அமர்ந்து அருட்ஜோதி ஜகத்தினில் எனக்கே தந்த மெய் தந்தையே என்ற அகவல் வரி 1125, 1126 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அதாவது நமது மெய் தந்தை அல்லது உயிர் தந்தை நம் உண்மை வடிவாகிய ஆன்மாவி அகத்தில் அருளாகவும் புறத்தில் ஒளியும் அநேதி காலமாக அமர்ந்திருந்து கொண்டு தன் அருளை அனுபவப்படுத்துவதற்கென்று புறத்தில் ஒளியை பல பல பொருள்களையும் உருவங்களையும் ஆற்றலாகவும் அறிவு விளக்கங்களாகவும் அனுபவ பயன்களாகவும் தோற்றுவித்து கொண்டுள்ளார். இப்படி உதவி கொண்டு வந்தவர் இப்போதும் புறத்தே அருட்ஜோதியாக காட்டி கொடுத்ததோடு அதனை அகத்தின் அருட்சார்பால் இவ்வுடலையும் அழியாமை செய்து விடுகிறார். இந்த அருட்பெரும் ஜோதி உடம்பு இஜகத்தில் இகத்தே இப்பிறப்பிலே பெற செய்கின்றதுதான் பெருமை அடைதோ.
இந்த உலக வாழ்விலே திருவருளால் சுகந்த வாழ்வு பெறாத உடலை விட்டு எங்கே சென்று பரமானந்த நிலையில் விளங்க போகுவதாக கூறுவது உண்மையல்ல. உடம்பு இல்லாத தனி ஆன்மாவுக்கு எந்த அனுபவமும் விளங்காது. அது பாழான சூன்ய நிலையாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். அகத்தினும் புறத்தினும் அமர்ந்து அருட்ஜோதி ஜகத்தின் எனக்கே தந்த மெய் தந்தையே என்ற இந்த அற்புதமான அகவல் வரி நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில இறைவனை உள்ளத்திலே வைத்து கொண்டு என் உடம்புக்குள்ளே புறத்திலிருந்து வெளிப்படும் செயலும் நீயே இருக்கிறாய். அதாவது நான் உன் புகழை பேசுகிறேன், உனக்கு இரக்கமான தயவுடைய செயல்களை செய்கிறேன், என் அகத்திலும் ஜகத்திலும் நீயே இருந்து இந்த உலகில் அருட்ஜோதி எனக்கு அளித்து உண்மையான தந்தையே என்றார். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். ஆகவே ஏக இறைவனை நினைக்கக்கூடியவர்கள் புறத்திலே இருந்து உடம்பு இல்லாமல் தனி ஆத்மா, அந்த உடல் தேகம் அழித்து விட்டு ஆன்மா மட்டும் தனியாக இருக்குமான்னா அது உண்மையான நிலை அல்ல. மரணமில்லா பெருவாழ்வு என்பது தேகத்தை ஒளி தேகமாய் மாற்ற வேண்டும். அந்த ஏகாந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உயிரை பெறக்கூடிய அங்குங்கணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஆண்டவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற வேண்டும். அதுதான் உண்மையான மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய நிலை. அதைத்தான் வள்ளல் பெருமான் அகத்தினும் புறத்தினும் அமர்ந்து அருட்ஜோதி ஜெகத்தினிலே எனக்கே தந்த மெய் தந்தையேன்னு சொல்றார். ஆகவே உண்மை பொருளை நாடுவோம், பொய் பொருளை விட்டு விடுவோம். புற பொருளிலே வாழாமல் அகப்பொருளை நாம் வாழ வேண்டும். அடியேன் கூட பேசுகிற டெய்லி எழுந்து காலையில் அதிகாலை வேலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இதை ரெக்கார்டிங் அதை பதிவு செய்கிற போது கூட தோணுது ஒவ்வொரு நாளும். ஆனாலும் உடலும் உள்ளமும் ஒத்துழைக்கணும், அதற்கு மேலான எண்ணம் வேண்டும். அப்போ இறைவனுடைய தயவும் வேண்டும். இது எல்லாம் இருந்தால் தான் என்னால் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்கள், ஒவ்வொரு நிகழ்வு. அப்போ இந்த உயிர் எதை நோக்கி பயணம் பண்ணுறது, இந்த வாழ்க்கையை நோக்கி பயணம் என்ன என்ற மூலத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனெம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானினுடைய திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் பாதம் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை வணங்கி, இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.